Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தொழில்நுட்ப பணி தேர்வுக்கு ஹால் டிக்கெட் டிஎன்பிஎஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி நடைபெற உள்ள ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி தேர்வுக்கான ஹால் டிக்கெட் இணையதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி தரப்புல இருந்து அப்டேட் கிடச்சிருக்கு. இது தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் ஏ சண்முகசுந்தரம் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகளில் டிப்ளமோ மற்றும் ஐடிஐ கல்வி தகுதி அடங்கிய பதவிகளுக்கான தேர்வு தாள் ஒன்று ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி காலை நடைபெற உள்ளது. தேர்வு எழுத அனுமதிக்கப்பட்ட விண்ணப்பதாரர்கள் தேர்வு கூட அனுமதி சீட்டு ஹால் டிக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட் கொடுத்துருக்காங்க. W W dot T N P S C government dot in பதிவேற்றம் செய்யப்பட்டு இருக்கிறது. விண்ணப்பதாரர்கள் தங்களின் ஒருமுறை பதிவு தளத்தின், அதாவது ஓடிஆர் டேஷ்போர்டு, அந்த ஓடிஆர் டேஷ்போர்டு மூலமாக விண்ணப்ப எண் மற்றும் பிறந்த தேதியினை குறிப்பிட்டு ஹால் டிக்கெட்டை பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். செப்டம்பர் ஏழு மற்றும் பதினொன்று முதல் பதினெட்டாம் தேதி வரை, இருபத்தி ரெண்டு முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைபெறவுள்ள தாள் இரண்டு தேர்வுக்கான கணினி தேர்வு ஹால் டிக்கெட் ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி பதிவேற்றம் செய்யப்படும். இவ்வாறு வந்து பார்த்தீங்கன்னா அதில் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான். ஸோ டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக நீங்கள் நிறைய அப்டேட் தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதி நடைபெறவுள்ள ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணி தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டு இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட்டிருப்பதாக டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டை ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபார்வர்ட் பண்ணி பாருங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.